அது ஒரு அமைதியான மதிய நேரமாக இருந்தது. ஒரு சிறிய மான்குட்டி, லில்லி, அங்கே அலைந்து திரிந்தது. அவளது அம்மாவை கண்டுபிடிக்க முயன்றது. கால்கள் நடுங்கின. கண்கள் பயத்தால் நிறைந்தன. ஒரு மெல்லிய குரல், மீ என்று. ஆற்றின் காற்றில் அது அலையடித்தது. திடீரென லில்லி ஆற்றில் விழுந்தாள். குளிர்ந்த களிமண்ணால் நிறைந்த தண்ணீர். அது லில்லியை நீரோட்டத்தில் இழுத்துச் சென்றது. அவள் போராடினாள். சிறிய கால்களுக்கு பலம் போதவில்லை. ஆற்றின் சுழலில் அவள் சிக்கிக் கொண்டாள். கண்கள் விரிந்தன. வாயிலிருந்து ஒரு கூச்சல். உதவி என்று அவள் அழுதாள். காற்றிலும் அலைகளிலும் அது எதிரொலித்தது. தண்ணீர் லில்லியை மூழ்கடித்தது. ஒரு கணம் மேலே மிதந்தாள். நம்பிக்கை தொலைவது போல. அம்மாவின் அடையாளமே இல்லை. சுற்றிலும் பயமுறுத்தும் அலைகள் மட்டுமே. லில்லி பதறினாள். அவளது கால்கள் களிமண் நீரில் துடித்தன. உடல் நசுங்கியது. வயிற்றில் தண்ணீர் நிரம்பியது. காதுகள் குளிரிலும் பயத்திலும் நடுங்கின. மூச்சு விடுவது கடினமாக இருந்தது. ஒவ்வொரு மூச்சும் ஒரு போராட்டமாக இருந்தது. லில்லி களைத்துப் போனாள். ஆனாலும் ஒரு கடைசி கூச்சல். திடீரென ஒரு பெரிய அலை. லில்லியின் உடல் சுழன்றது. ஒரு மரக்கிளையை நோக்கி மிதந்தது. ஆனால் அங்கு யாரும் இல்லை. லில்லி மூழ்கப் போவது போலிருந்தது. ஆற்றங்கரையில் உள்ள பாதையில் மேக்ஸ் டேவிஸ், அவனது நாய் புரூனோ உடன் இருந்தது. மேக்ஸ் ஒரு நீல கன்வெர்டிபிள் காரை ஓட்டினான். திடீரென ஒரு மெல்லிய குரல் ஆற்றிலிருந்து வந்ததா? மேக்ஸ் காரை நிறுத்தினான். நெற்றியை சுருக்கினான். சுற்றிலும் பார்த்தான். அந்த சத்தம் என்ன? புரூனோ தலையை உயர்த்தினான். காதுகளை நீட்டினான். மெல்ல முனகினான். ஏதோ தவறு என்று அவனுக்கும் தோன்றியது. மேக்ஸ் ஆற்றின் கரை நோக்கி ஓடினான். தண்ணீர் சுழன்று மங்கலாக இருந்தது. யாராவது இருக்கிறார்களா என்று கூப்பிட்டான். நாள் தண்ணீரின் சத்தம் மட்டுமே. புரூனோ திடீரென குரைத்தான். முன்னோக்கி பாய்ந்தான். மேக்ஸ் ஓடிக்கொண்டே இருந்தான். ஆற்றின் நடுவில் ஒரு சிறிய உயிரினம். ஓ, ஒரு மான் குட்டி! மேக்ஸ் கத்தினான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. சிந்திக்க நேரமில்லை. லில்லியை பார்த்துக் கொண்டே இருந்தான். புரூனோ தயங்காமல் தண்ணீரில் குதித்தான். லில்லியை நோக்கி நீந்தினான். வலுவாக நீந்தினான். தண்ணீர் இருபுறமும் தெறித்தது. அவனது கண்கள் இலக்கில் உறுதியாக இருந்தன. லில்லி இன்னும் போராடிக் கொண்டிருந்தாள். இரட்சகன் வருவதை அவள் அறியவில்லை. புரூனோ அருகில் வந்தான். லில்லியின் கழுத்தை மெதுவாக பிடித்தான். மிகவும் கவனமாக. லில்லி திடுக்கிட்டாள். கால்கள் சுருண்டன. ஒரு வேட்டைக்காரனா என்று பயந்தாள். ஆனால் புரூனோ பாதுகாப்பானவன். நகங்களோ பற்களோ பயன்படுத்தவில்லை. தலையை திருப்பினான். ஆற்றுக்கு எதிராக நீந்தத் தொடங்கினான்.
ஒவ்வொரு அசைவும் உறுதியாக. லில்லியின் தலை தண்ணீருக்கு மேலே இருந்தது. இனி அவள் மூச்சு திணறமாட்டாள். மேக்ஸ் கரையில் முழங்காலில் அமர்ந்தான். இருவரையும் எடுக்கத் தயாராக இருந்தான். அவர்கள் அருகில் வந்தனர். புரூனோ அமைதியாக நீந்தினான். இனி சில மீட்டர்கள் மட்டுமே. மேக்ஸ் லில்லியை புரூனோவிடமிருந்து எடுத்தான். ஈரமான மண்ணில் மெதுவாக வைத்தான். லில்லி நடுங்கினாள். தண்ணீர் காதிலிருந்தும் கழுத்திலிருந்தும் வழிந்தது. மேக்ஸ் ஜாக்கெட்டை கழற்றினான். லில்லியை மூடினான். புரூனோ அருகில் நின்றான். நாக்கு வெளியே. மூச்சு விட்டான். ஆனால் கண்கள் லில்லியை விட்டு நகரவில்லை. இனி சரி, அன்பே, நாங்கள் சரியான நேரத்தில் வந்துவிட்டோம். மேக்ஸ் ஆறுதல் கூறினான். லில்லியை எடுத்தான். காரின் பின்புற இருக்கையில் வைத்தான். ட்ரங்கிலிருந்து ஒரு துண்டு எடுத்தான். லில்லியின் உடலை பகுதி பகுதியாக துடைத்தான். புரூனோ முன் இருக்கையில் அமர்ந்தான். தலையை திருப்பி பார்த்தான். புதிய நண்பரின் நிலையை சோதிப்பது போல. லில்லி அமைதியானாள். மூச்சு இயல்பானது. மேக்ஸின் கவனிப்பு அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. மேக்ஸ் காரில் ஏறினான். என்ஜினை ஸ்டார்ட் செய்தான். வீட்டிற்கு திரும்பினான். ஒரு முடிவு மனதில். மேக்ஸின் வீடு ஒரு பசுமையான மலையில். சிறிய மர வீடு. காட்டுக்கு அருகில். லில்லிக்கு ஒரு சூடான துண்டு விரித்தான். வாழ்க்கை அறையில் அடுப்புக்கு அருகில். புரூனோ அருகில் படுத்தான். லில்லியை விட்டு கண்களை எடுக்கவில்லை. ஒரு சகோதரனைப் போல காத்திருந்தான். மேக்ஸ் லில்லிக்கு சூடான பால் கொடுத்தான். ஒரு குப்பியிலிருந்து. அவளது நெற்றியை மெதுவாக தடவினான். லில்லி மேக்ஸை பார்த்தாள். கண்கள் மெல்ல மூடின. ஒவ்வொரு தொடுதலிலும் நம்பிக்கை வளர்ந்தது. மறுநாள் லில்லி எழுந்தாள். பின்புறத்தில் சிறிய அடிகள் வைத்தாள். மேக்ஸ் அவளுக்கு ஒரு பெயர் கொடுத்தான், லில்லி. அவளது முதுகில் உள்ள வெள்ளை புள்ளிகள் காரணமாக. லில்லி புரூனோவை பின்தொடர்ந்தாள். வீட்டு முற்றத்தில் ஓடினாள். எல்லாமே அவளுக்கு ஆர்வமாக இருந்தது. புரூனோ பொறுமையாக கற்பித்தான். முகர்வது, தோண்டுவது, பறவைகளை கவனிப்பது. மேக்ஸ் ஒவ்வொரு காலையும் அவர்களை அழைத்துச் சென்றான். அருகிலுள்ள பூங்காவிற்கு. ஊரார் சிரித்தனர். புரூனோவும் லில்லியும் புல்லில் ஓடுவதை பார்த்தபோது. குளிர்ந்த மதியங்களில் லில்லி மேக்ஸின் மடியில் சுருண்டாள். ஒரு விசித்திரமான குடும்பம். ஆனால் முழுமையாக ஒன்றிணைந்தது.
புரூனோ இனி முனகவில்லை. லில்லியின் அருகில் எப்போதும் படுத்திருந்தான். ஒரு சகோதரனைப் போல. மேக்ஸுக்குத் தெரியும், பிரிவின் நாள் வரும். இரண்டு வாரங்கள் கழித்து நேரம் வந்தது. லில்லியை அம்மாவிடம் திருப்பிக் கொடுக்க வேண்டும். மேக்ஸ் ஒரு வரைபடத்தை பார்த்தான். சவானி ஆற்றின் பாதைகள். அம்மா மான் இருக்கக்கூடிய இடங்கள். ஒரு வெயில் நிறைந்த காலை. மேக்ஸ் லில்லியையும் புரூனோவையும் காரில் ஏற்றினான். பழைய ஆற்றங்கரைக்கு சென்றான். லில்லி அமைதியாக இருந்தாள். காதுகள் அசைந்து கொண்டிருந்தன. ஏதோ பரிச்சயமான ஒலியை கேட்பது போல. ஆற்றங்கரையில் வந்தான். மேக்ஸ் காரை அணைத்தான். லில்லிக்கு கதவைத் திறந்தான். அவள் வெளியே இறங்கினாள். புரூனோ சுற்றி ஓடினான். மணம் பிடித்தான். மேக்ஸ் காட்டில் ஒரு அடையாளத்திற்காக பார்த்தான். திடீரென தொலைவில் ஒரு பெரிய மான், ஒரு பெண்மான். அவள் ஓடவில்லை. கண்கள் நம்பிக்கையுடன். லில்லி ஒரு கணம் நின்றாள். பின்னர் ஓடினாள். அம்மாவை நோக்கி. மேக்ஸ் மூச்சை பிடித்தான். புரூனோ அசையாமல் நின்றான். லில்லியின் ஒவ்வொரு அடியையும் பார்த்தான். லில்லி அம்மாவின் அருகில் வந்தாள். ஒரு கணம் நின்றாள். பின்னர் தலையை அம்மாவின் உடலில் சேர்த்தாள். அம்மா மான் லில்லியின் தலையை நக்கினாள். மெதுவாக நடுங்கினாள். இது தனது குட்டி என்று உறுதிப்படுத்தினாள். மேக்ஸ் அந்த காட்சியை பார்த்தான். கண்கள் கலங்கின. இதயம் மகிழ்ச்சியால் இறுகியது. புரூனோ மெல்ல குரைத்தான். விடு லில்லி என்று சொல்வது போல. மேக்ஸ் சிரித்தான். நாம் சரியானதைச் செய்தோம், புரூனோ. லில்லி ஒருமுறை திரும்பிப் பார்த்தாள். மேக்ஸையும் புரூனோவையும். கண்களில் நன்றியும் சோகமும். மேக்ஸ் கையை அசைத்தான். போ லில்லி, உனது காட்டில் வாழ். அம்மாமான் லில்லியை அழைத்துச் சென்றாள். அவர்களின் உருவங்கள் மரங்களில் மறைந்தன. மேக்ஸும் புரூனோவும் காருக்கு திரும்பினர். ஆற்றில் சூரிய ஒளி மின்னியது. ஒரு புதிய அத்தியாயம் முடிந்தது. கருணை, நம்பிக்கை, நட்பு நிறைந்த ஒரு கதை. இந்த கதை உனக்கு பிடித்திருந்ததா?